Hi viewers, welcome to my YouTube channel. நான் உங்கள் நசீம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிற மொபைல் நம்பரை Bank இல் லிங்க் பண்ணியிருப்போம். அந்த நம்பரை நம்ம தொடர்ந்து ரீசார்ஜ் பண்ணி மெயின்டைன் பண்ணாமல் ஏதோ ஒரு காரணத்தினாலேயோ இல்லை நம்ம அலட்சியத்தினாலேயோ அதை நம்ம மிஸ் பண்ணியிருப்போம். அந்த நம்பரை Bank இல் நம்ம ரீஅப்டேட் பண்ணாமல் இருந்திருப்போம். அப்படி பண்ணாமல் இருந்ததுனால இப்போ சமீபத்தில் ஒரு சம்பவம் நடந்திருக்குது. நூதன முறையில் ஒருத்தர் ஃபோர்ஜரி பண்ணியிருக்கிறாரு. அதை பற்றி தான் ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சேலத்தை சேர்ந்தவர் செந்தில்குமார். அவருக்கு வயசு 43. கடந்த 2006வது வருஷம் சென்னையில் உள்ள ஆரைபுரத்தில் உள்ள நிறுவனத்தில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அப்போது சென்னையில் உள்ள மயிலாப்பூர் கிளையில் HDFC Bankல ஒரு சேலரி கணக்கு ஒன்று தொடங்குறாரு. இவர் 2009வது வருஷம் பணி மாறுதல் காரணமாக அமெரிக்கா போயிடுறாரு. இவர் அமெரிக்கா போய் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் தொடர்ந்து அதே Bankல தான் அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணிட்டு இருந்திருக்கிறாரு. போன வருஷம் செந்தில்குமாரோட வீட்டுக்கு தவணை பணம் கட்ட சொல்லி ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறாங்க Bank தரப்புல இருந்து. இதனால செந்தில்குமாரோட வீட்டில் உள்ளவங்க ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்கிறாங்க. இது சம்பந்தமாக செந்தில்குமாருக்கே இதை தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. செந்தில்குமார் அமெரிக்காவிலேருந்தே வங்கி நிர்வாகத்தோட பேசியிருக்கிறாரு. அதில் அவர் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் அவரை இன்னும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கு. 3 லட்ச ரூபா loan எடுத்ததாகவும் 1,66,000 ரூபா கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணியும் அந்த பணத்தை செலுத்த சொல்லியும் வங்கி நிர்வாகத்தில் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் செந்தில்குமாரோ தான் எந்த கிரெடிட் கார்டும் வாங்கலைன்னும் நான் தான் எந்த லோனும் வாங்கலைன்னும் ரொம்பவே அடித்து பேசியிருக்காரு. அதை வங்கி நிர்வாகம் ஏற்றுக்கவே இல்லை. நீங்கள் loan வாங்காமல் அதே போல் நீங்கள் கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணாமல் அது எப்படி உங்கள் அக்கௌண்ட்டில் மட்டும் நிலுவைத்தொகை காட்டுன்னு சொல்லி பேங்க்காரங்க திருப்பி கேட்டிருக்கிறாங்க. இதனால் செந்தில்குமார் ரொம்பவே குழம்பி போயிருக்காரு. உடனே செந்தில்குமார் நெட் பேங்கிங் மூலமாக தன்னோட வங்கி கணக்கை ஆய்வு செஞ்சிருக்கிறாரு. அதில் தன்னோட பேரை பயன்படுத்தி யாரோ ஒருத்தர் loan வாங்கியிருக்கிறதாகவும் கிரெடிட் கார்டு வாங்கியிருக்கிறதாகவும் அதில் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறதாகவும் அவருக்கு டீட்டெயிலாக காட்டியிருக்கு. இதனால் அதிர்ச்சி அடைந்த செந்தில்குமார் மர்ம நபரை கண்டுபிடிக்கணும்னு NRI செல் மூலமாக சென்னையில் உள்ள சைபர்க்ரைம் போலீஸ்க்கு NRI செல் மூலமாக அவர் மெசேஜ் பாஸ் பண்ணியிருக்கிறாரு. இதை வழக்கு பதிவு செஞ்சு இது சம்பந்தமாக விசாரணை மேற்கொண்டிருக்கிறாங்க சைபர்க்ரைம் போலீஸார். செந்தில்குமார் 2006வது வருஷம் ஒரு செல்ஃபோன் நம்பரை யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் அமெரிக்கா போயிருக்கிறாரு. அவர் ஏற்கனவே யூஸ் பண்ணிட்டு இருந்த செல்ஃபோன் நம்பர் தான் இந்த Bankல கொடுத்துருந்துருக்கிறாரு. தொடர்ந்து அந்த செல் நம்பரை யூஸ் பண்ணாமல் அதை அப்படியே விட்டுட்டு வேற ஒரு புது நம்பர் வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்கிறாரு. அந்த ஃபோன் நம்பரை திரும்பவும் Bankல அப்டேட் பண்ணாமல் இருந்திருக்கிறாரு. அந்த சிம் கார்டு நிறுவனம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, செந்தில்குமார் பயன்படுத்தின அந்த பழைய நம்பரை திரும்பவும் ரீசைக்கிள் மூலமாக வேற ஒரு நம்பருக்கு சேல் பண்ணியிருக்கிறாங்க. அந்த நபர் செந்தில்குமாரோட பழைய நம்பரை பயன்படுத்திட்டு வந்திருக்கிறாரு. அந்த செல்போன் நம்பரை பயன்படுத்தியவரோட பெயர் ஆம்பூரை சேர்ந்த ராஜ்கமல் என்பவர்.
2 தடவை சம்மன் அனுப்பி இது சம்மந்தமாக கேள்வி கேட்டிருக்கிறாங்க. தனக்கும் இந்த குளறுபடிக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு அவர் திருப்பி ரிப்ளை பண்ணியிருக்கிறாரு. எப்படி இருந்தாலும் ஒரு loan சாங்ஷன் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு ப்ரூஃப் கொடுத்துருக்கணும். HDFC பேங்க்குக்கே போய் போலீஸார் என்ன ஆதாரத்தை கொடுத்து loan வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தப்போ போலி ஆவணங்களை ரெடி பண்ணி ராஜ்கமல் தான் இந்த வேலையை பார்த்தாருங்கிறத சைபர்க்ரைம் போலீஸார் கண்டுபிடிச்சிட்டாங்க. அவரை கைது பண்ணி சிறையில் அடைச்சிட்டாங்க. மேற்கொண்டு நடத்திய விசாரணையில் செந்தில்குமார் யூஸ் பண்ணிட்டு இருந்த அந்த நம்பர் பயன்பாட்டிலிருந்து நீக்கினதுக்கு அப்புறமா எதர்ச்சியாக ராஜ்கமல் அந்த சிம் கார்டை வாங்கியிருக்கிறாரு. இதுக்கிடையில் ராஜ்கமல் 2020வது வருஷம் ஆம்பூரில் உள்ள இந்த வங்கியில் 3 லட்ச ரூபா கடன் கேட்டு விண்ணப்பிச்சிருக்காரு. அந்த செல்போன் நம்பர் ஏற்கனவே செந்தில்குமாரோட மயிலாப்பூர் அக்கௌண்ட்ல இணைக்கப்பட்டிருந்ததுனால இந்த மாதிரி மயிலாப்பூர் பிரான்ச்சிலிருந்து ராஜ்கமலுக்கு ஃபோன் பண்ணி லோனுக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்களான்னு சொல்லி கேட்டதோட அவங்க அந்த செந்தில்குமாருங்கிற பேரை மென்ஷன் பண்ணி தான் கேட்டிருக்கிறாங்க. ஆனால் இவரும் லோனுக்கு அப்ளை பண்ணியிருந்தனால இவர் அந்த சுச்சுவேஷனை சடனாக புரிஞ்சுக்கிட்டாரு. அதோட மட்டும் இல்லாமல் loan கேட்டிருக்கீங்களான்னு சொல்லி கேட்டதுக்கு ஆமான்னு சொல்லியிருக்கிறாரு. செந்தில்குமாரோட பேர்லேயே போலி ஆவணங்களை ரெடி பண்ணி அதுக்கப்புறமா Bank ல loan வாங்கியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் கிரெடிட் கார்டும் வாங்கியிருக்கிறாரு. அதில் 1,60,000 ரூபாய்க்கு பொருளும் வாங்கியிருக்கிறாரு. இந்த செல்போன் நம்பர் செந்தில்குமார்கிட்ட இல்லாததுனால அவருக்கு எந்த மெசேஜுமே போகலை. எல்லா மெசேஜும் இவருக்கே வந்திருக்கு. இவர் இதை தனக்கு சாதகமாக பயன்படுத்திட்டு இருக்காரு. loan வாங்கின தொகை 3 லட்ச ரூபாயும் கிரெடிட் கார்டை பயன்படுத்தி 9 தடவை பொருள் வாங்கியிருக்கிறாரு. இதுக்கான இஎம்ஐ amount டையும் செந்தில்குமாரோட அக்கௌண்ட்ல இருந்து தான் கட் பண்ணியிருக்கிறாங்க. மெசேஜ் ஃபுல்லாக இவருக்கு வந்துகிட்டு இருக்கிறதுனால அவருக்கு இப்படி ஒரு சம்பவம் நடக்குதுங்கிறதே தெரியாமல் இருந்திருக்குது. வீட்டுக்கு Bank தரப்புலேருந்து நோட்டீஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குங்கிறதே அவர் நாலேஜுக்கு வந்திருக்குது. அதுக்கப்புறம் நடந்த சம்பவங்கள் தான் நீங்கள் கேட்டது எல்லாமே. ஓகே, இப்போ இது நடந்து முடிஞ்ச ஒரு செய்தி. இப்போ இது தப்பு எங்கே நடந்திருக்குன்னு பார்ப்போம். நம்ம எல்லாருமே ரெகுலராக ஒரு நம்பரை யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்போம். அந்த நம்பரை தான் நம்ம ஆதார் கார்டுக்கு, பேன் கார்டுக்கு, Bank இல் எல்லாருக்கும் எல்லாத்துக்கும் கொடுத்துருப்போம். இருந்தாலும் சில நேரங்களில் இதுக்கு முன்னாடி பல சிம் கார்டு கம்பெனிகள் நமக்கு ஆஃபர் கொடுக்கறதுனால அந்த ஆஃபர் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற நோக்கத்தோட ஒரு சிம் கார்டு வாங்கி பயன்படுத்தி இருந்திருப்போம். காலப்போக்கில் என்ன ஆயிருக்குன்னா, நம்ம இந்த மெயினாக வச்சு யூஸ் பண்ணிட்டு இருந்தோம் பாருங்க நம்பர், அந்த நம்பர் நம்ம மறந்துட்டு நம்ம ஆஃபருக்காக வாங்கி பயன்படுத்தின சிம்ல இருந்தே நம்ம எல்லா வேலையும் பண்ணி இப்போ இந்த சிம் மெயின் சிம்மாக இருக்கும். அதனால ஏற்கனவே நம்ம எது எதுக்கு கொடுத்தோங்கிறது நம்ம நாலேஜ்லேயே இருக்காது. இப்போ அதுதான் இப்போ நடந்தது. இன்னொரு ஸ்டேஜுக்கு மேலே என்ன ஆகும்னா, நமக்கு எதுக்கு 2 சிம்மு, ஒரு சிம்மே போதுமே, எதுக்கு 2 ரீசார்ஜ் பண்ணிக்கிட்டு அப்படிங்கிற நோக்கத்துக்கு வந்துருவோம். இப்போ கிட்டத்தட்ட இதுவும் அந்த மாதிரி நடந்த சம்பவம் தான் சொல்லலாம். ஒரு சிம் கார்டோட அவுட் கோயிங் கால் 1ஆம் தேதி முடியுதுன்னா அடுத்த ஒரு வாரத்துக்கு இன்கமிங் கால் மட்டும் வந்துகிட்டு இருக்கும். அதாவது 7 அல்லது 8 தேதி வரைக்கும் இன்கமிங் கால் வந்துக்கிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம ரீசார்ஜ் பண்ணலைன்னா நிச்சயமாக அவுட் கோயிங்கும் போகாது, இன்கமிங்கும் வராது, அதுக்கு வரக்கூடிய ஓடிபி மெசேஜஸ் கூட வராது. இது எவ்வளோ நாளைக்கு இப்படி இருக்குன்னா 90 நாள் வரைக்கும் இதே போல் இருக்கும். அதாவது டவர் காட்டும், நீங்கள் ஆஃபர் செக் பண்ணி பார்க்கலாம் அந்த நம்பருக்கு ஆஃபர் இருக்கா இல்லையான்னு. அதே போல் நமக்கு தேவைன்னா மறுபடியும் ரீசார்ஜ் பண்ணிக்கிட்டோம்னா அதுக்கு திருப்பி கண்டினியூவாக ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். ஒருவேளை 90 நாள் வரைக்கும் கூட நம்ம ரீசார்ஜ் பண்ணாமல் விட்டுட்டோம்னா 91வது நாள்லேருந்து அந்த சிம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கையை விட்டு நழுவி போகுதுன்னு தெரிஞ்சுக்கணும். அதுலேருந்து அதிகபட்சம் ஒரு 3 மாதம் வரைக்கும் கம்பெனி தரப்பில் வெயிட் பண்ணுவாங்க. முதல்ல இந்த 3 மாதம் கேப் இருக்குது பாருங்க, இதில் ரெகுலராக நீங்கள் ரீசார்ஜ் பண்ணலைன்னாலே ஆட்டோமேட்டிக்காக கம்பெனி தரப்புலேருந்து உங்களுக்கு மெசேஜ் அனுப்பிக்கிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு அந்த நம்பர் அவசியம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அப்போவே ரீசார்ஜ் பண்ணி அதை கண்டினியூ பண்ணிக்கலாம். ஒருவேளை நீங்கள் அதை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு அடுத்த மாதத்துலேருந்து, அதாவது உங்களுக்கு இன்கமிங் கால் கட் ஆகிடுது, அதுலேருந்து ஒரு மாதம் போயிடுது, ரெண்டாவது மாதத்துலேருந்து ஆஃபர் நிறைய கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க அந்த சிம் கார்டுக்கு. அது சம்மந்தமான மெசேஜஸ் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஏர்டெல் வந்து இப்போ 300 ரூபாய்க்கு போடுறீங்கன்னு வச்சுங்க, உங்களுக்கு 1 GB தான் நெட்டு வரும். இதே இந்த மாதிரி ரீசார்ஜ் பண்ணாமல் போட்டு வச்சுட்டு ஒரு மாதம் இல்லை 2 மாதம் கேப் விட்டீங்கன்னு வச்சுங்க, அதுக்கு ரீசார்ஜ் பண்ணாமே இருந்தால் அப்போ நீங்கள் ஆஃபர் செக் பண்ணீங்கன்னா அந்த சிம் கார்டுக்கு 1.5 GB offer கொடுப்பாங்க. இந்த 299 ரூபாங்கிற amount நான் சும்மா ஒரு சாம்பிளுக்கு தான் சொன்னேன், இது எல்லா அமௌண்ட்டுக்குமே இது பொருந்தும். நீங்கள் ரெகுலராக 199 ரூபாய்க்கு ஃப்ரீ கால் மட்டும்தான் போடுறீங்க, அதை கூட நீங்கள் ரீசார்ஜ் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 2 மாதம் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணாமல் இருந்தால் அதுலேயும் ஒரு 10 ரூபா குறைச்சி 189 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஆஃபர் கொடுப்பாங்க. முடிஞ்ச அளவு எப்படியாவது ஆஃபர் கொடுத்து உங்களுக்கு ரீசார்ஜ் பண்ண வைக்கணும்னு தான் நினைப்பாங்க. நீங்கள் அதுலேயும் ரீசார்ஜ் பண்ணல அப்படிங்கும் போது தான் 90 நாள் அதிகபட்ச வேலிடிட்டி கணக்காக ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அது வரைக்கும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அதாவது இன்கமிங் அவுட் கோயிங் பண்ண முடியாது. மற்றபடி அந்த சிம் கார்டு உங்கள் பேரில் தான் இருக்கும், உங்களுக்கு டவர் காட்டிக்கிட்டே இருக்கும். நீங்கள் உங்கள் சிம் கார்டு உங்கள் கையை விட்டு போகுதா இல்லையாங்கிறத கவனிக்கிறதுக்கு இது ஒரு ஆப்ஷன், நல்லா தெரிஞ்சுங்க. டவர் காட்டுச்சுன்னா அந்த சிம் கார்டு இன்னும் ஆக்டிவ்ல தான் இருக்குன்னு கம்பெனி தரப்புல பிடுங்கலன்னு அர்த்தம். அதே 90 நாள் தாண்டிடுச்சுன்னா ஒவ்வொரு நாளும் கேள்விக்குறி தான். டவர் காட்டிக்கிட்டு இருந்தாலும் ஒவ்வொரு நாளும் கேள்விக்குறி தான். அது எப்போ டவர் கட் ஆகுதோ நிச்சயமாக அதை ஃபுல் டெட் ஆக்கிட்டாங்கன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் திருப்பி லைனுக்கு விட்டுருவாங்க. லைனில் விட்டுருவாங்கன்னா புதுசாக சிம் கார்டு வாங்குறாங்க பாருங்க, அவங்களுக்கு அது ஒரு சாய்ஸாக போயிடும். அதை அவங்க செலக்ட் பண்ணாங்கன்னா அவங்க ப்ரூஃப் கொடுத்து வாங்கிடுவாங்க. அப்போ அந்த சிம் கார்டை நீங்கள் நினச்சாலும் அதை எடுத்துக்க முடியாது, அது அவங்களுக்கு சொந்தமான சிம் கார்டாக போயிடும். ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால ஒரு தவறான நபர்கிட்ட போனதுனால இப்போ எவ்வளோ பிரச்சனைகள் வந்திருக்குது. அதனால நீங்கள் எந்த சிம் கார்டு யூஸ் பண்ணுறீங்களோ அந்த சிம் கார்டை பேங்க்குக்கு, ஆதார் கார்டுக்கு, கேஸுக்குன்னு எல்லாம் கொடுத்துருப்பீங்க. முடிஞ்ச அளவுக்கு அதை உங்கள் பேரில் வச்சுக்க பாருங்க, அதை தக்க வச்சுக்க பாருங்க. ஆஃபர் கொடுக்கறதுனால நம்ம அதிகமான சிம் கார்ட்ஸை வாங்கி பயன்படுத்திட்டு தூக்கி போட்டுடலாம் அப்படிங்கிற ஆப்ஷனுக்கு வராதிங்க. ஏன்னா நம்ம எந்த ஆப்ஷனுக்கு எந்த நம்பர் கொடுத்துருக்கோம் நமக்கே ஒரு நினைவு இல்லாமல் போயிடும். இந்த மாதிரி அசம்பாவிதம் நடக்கிறதுக்கும் வழிவகுத்துரும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புறேன். இது போல பயனுள்ள தகவல் பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்மையும் டிக் பண்ணி விட்டுருங்க. நான் போகிற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். மறுபடியும் இன்னொரு வீடியோவில்.